என்ன ஒரு ஆட்டம்! தொன்றாம்பட்டா தஞ்சை மாவட்டமா திருவாரூர் மாவட்டமா? கடுமையான போட்டி. தலை சிறந்த வீரர்கள் விளையாடி கொண்டிருக்கின்றனர். தொன்றாம்பட்டா கட்டக்குடியா, திருவாரூரா தஞ்சையா?
Point Kattakudi sports club. Kattakudi மூன்று.
தங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள தம்பிக்கோட்டை அன்பு தம்பி ஆனந்த் அவர்களையும் அவரது நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என நாச்சியார் சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
Each one point.
தங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள தம்பிக்கோட்டை அன்பு தம்பி ஆனந்த் மற்றும் அவரது நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என
Nice tackle. Point Thondrampattu.
நாச்சியார் நலசங்கத்தின் சார்பாக வரவேற்கின்றோம்.
Raider out. Thondrampattu இரண்டு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்தாடும் கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப் நான்கு வெற்றி புள்ளிகள்.
தொன்றாம்பட்டா கட்டக்குடியா அனல் பறக்கும் போட்டி. ஆகா.
இரண்டு வெற்றி புள்ளிகள் Thondrampattu. Time out Thondrampattu. First half first time out. Thondrampattu நான்கு, கட்டக்குடி நான்கு, சம புள்ளிகள். First half first time out Thondrampattu.
Bonus Kattakudi.
Thanjai மாவட்டமா திருவாரூர் மாவட்டமா? தஞ்சை மாவட்டம் தொன்றாம்பட்டா, திருவாரூர் மாவட்டம் கட்டக்குடியா? கடுமையான அனல் பறக்கும் போட்டி. தொன்றாம்பட்டு தொட்டுப்பார், கட்டக்குடி மோதிப்பார். சரியான போட்டி. தொன்றாம்பட்டா கட்டக்குடியா?
கட்டக்குடி ஆறு புள்ளிகள், தொன்றாம்பட்டு நான்கு. Third right Thondrampattu do or die. Point Kattakudi. Kattakudi Kattakudi எட்டு வெற்றி புள்ளிகள், தொன்றாம்பட்டு நான்கு.
சிறப்பான ஒரு ஆட்டம். ஆஹா, கட்டக்குடியா தொன்றாம்பட்டா?
விழா மேடைக்கு வரும் வழி வரும் பாதையில் உள்ள வாகனங்களை அப்புறப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பார்வையாளர்கள் விழா மேடைக்கு வரும் பகுதியில் வைக்கப்பட்டிருக்க வாகனங்களை வடக்கு பகுதிக்கு மாற்றி நிறுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஜெனரேட்டர் சைடு உள்ள வாகனங்களை பார்வையாளர்கள் வடக்கு பகுதியில் வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
First half first time out Kattakudi. Kattakudi எட்டு, தொன்றாம்பட்டு ஐந்து.
விழா மேடைக்கு வருகை தரும் பாதையில் வாகனங்களை நிறுத்த வேண்டாம் என நாச்சியார் நல சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். விழா மேடைக்கு வரும் வழியில் உள்ள வாகனங்களை அப்புறப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
Raider out point Kattakudi.
தொன்றாம்பட்டா கட்டக்குடியா கடுமையான போட்டி.
கட்டக்குடி பதினொன்று, தொன்றாம்பட்டு ஐந்து.
இரு அணியினரும் சிறப்பான முறையில் தங்களது திறமைகளை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர். ஆகா, மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கட்டக்குடி. தொன்றாம்பட்டா கட்டக்குடியா?
கட்டக்குடி பதினேழு, தொன்றாம்பட்டு ஐந்து.
பாயிண்ட் தொன்றாம்பட்டு. கட்டக்குடியா தொன்றாம்பட்டா? தஞ்சை மாவட்டம் பேராவூரணி வட்டம்.
First over. Kattakudi பதினேழு, தொன்றாம்பட்டு ஆறு.
தஞ்சை மாவட்டம் பேராவூரணி வட்டம் நாச்சியார் நல சங்கம் நடத்தும் மாநில அளவிலான இரண்டாம் ஆண்டு பெண்களுக்கான மாபெரும் கபடி போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தற்போது விளையாடி கொண்டிருக்க அணி கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ பிரிவினரும் தொன்றாம்பட்டு அணியினரும் சிறப்பான முறையில் விளையாடி கொண்டிருக்கின்றனர். அடுத்ததாக ஆட உள்ள அணியினர் வாகை சூடும் வேங்கைகள் தஞ்சை அணியினரும் பேரை ஸ்போர்ட்ஸ் கிளப் பேராவூரணி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தங்களுக்கு சீரும் சிறப்புமாக நடுவர் பணி செய்து கொண்டிருக்கும் நடுவர்கள் அனைவருக்கும் நாச்சியார் நல சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அங்க முன்னாடி பார்வையாளர்கள் பெண்கள் தயவு செய்து இந்த பக்கம் வந்து உட்காருங்க. சேர் இருக்கு பாருங்க, வந்து உட்காந்துங்க, உட்காந்துங்க, உட்கார்ந்து பாருங்க.
பெண்கள் அனைவரும் மேற்கு பகுதியை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேற்கு பகுதிகளில் இருக்கைகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. பெண்கள் அனைவரும் மேற்கு பகுதியில் உள்ள இருக்கையில் அமருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
Nice tackle point Thondrampattu. Thondrampattu ஏழு, கட்டக்குடி இருபது. Five points Kattakudi, five points. Second half first time out Thondrampattu.
அடுத்ததாக ஆடவுள்ள அணியினர் வாகை சூடும் வேங்கைகள் தஞ்சை அணியினரும் பேரேரி ஸ்போர்ட்ஸ் club.
Kattakudi இருபத்தி ஏழு, தொண்டாம்பட்டு ஏழு.
Second half first time out Thondampattu. Thondampattu ஏழு, கட்டக்குடி இருபத்தி ஏழு. அடுத்த சுற்றில் ஆட வேண்டிய வாகை சூடு வேங்கை தஞ்சை அணியினரும் பேரை ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும் தயார் நிலையில் இருக்கும். வாகை சூடு வேங்கை பேரை தயார் நிலையில் இருக்கும். Three point nine five Kattakudi. Kattakudi sports club முப்பத்தி இரண்டு வெற்றி புள்ளிகள், தொண்டாம்பட்டு ஏழு வெற்றி புள்ளிகள் எடுத்து ஆட்டம் தொடர்கிறது. One point Kattakudi. கடைசி ஐந்து நிமிடம் ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம். அடுத்த சுற்றில் ஆட வேண்டிய வாகைசூடு வேங்கை தஞ்சை அணியினரும் பேரை ஸ்போர்ட்ஸ் கிளப் பேராவூரணி அணியினரும் தயார் நிலையில் இருக்கும். கடைசி ஐந்து நிமிடம் ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம். தொண்டாம்பட்டு டூ டைம் ஓவர். கட்டக்குடி முப்பத்தி ஆறு, தொண்டாம்பட்டு ஏழு எட்டு.
கடைசி நான்கு நிமிடங்கள். ஆட்டம் முடிய கடைசி நான்கு நிமிடங்கள். கட்டக்குடி முப்பத்தி ஏழு, தொன்றாம்பட்டு எட்டு. அணி வீராங்கனைகள் மற்றும் பயிற்சியாளர்கள் சாப்பிடும் இடத்துக்கு செல்லலாம். பாயிண்ட் தொன்றாம்பட்டு. கடைசி மூன்று நிமிடம். கட்டக்குடி முப்பத்தி ஒன்பது, தொன்றாம்பட்டு ஒன்பது.
குன்றாம்பட்டா கட்டக்குடியா?
கொண்டாட்டிக்காடு கார்த்திக் எங்க இருந்தாலும் மைக்கு பேச எடுத்துக்கோங்கப்பா. கார்த்திக் கார்த்திக் ராஜாவு. கடைசி இரண்டு நிமிடம்.
ஆட்டத்தின் இறுதி இரண்டு நிமிடங்கள்.
Four points. Nice right. Kattakudi Kattakudi நாற்பத்தி நான்கு, தொன்றாம்பட்டு பத்து. Match over. Match by Kattakudi sports club.
தற்போது.